வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போடல, ரெண்டு மூணு நாள் ஆச்சா?
ஆமா, ரெண்டு மூணு நாள் ஆச்சு.
ஆமா, இன்னைக்கு நாங்க ஒரு இடத்துக்கு கிளம்பி போறோம், நானும் அப்பாவும். மழை தான், நல்ல மழை வெறிச்சிருக்காங்க. இப்போ மழை இல்லை.
ஆனா மழையை பார்த்துக்கிட்டே இருந்தா நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்க முடியாது இல்ல?
முடியாது. இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க, பாப்பா வீட்டில தான் இருக்கா. சரி, இன்னைக்கு எங்க போறோம்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், நாம ஸ்கேட் இன்ஜினியரிங் காலேஜ்ல, சேரன் மகாதேவி ஸ்கேட் இன்ஜினியரிங் காலேஜ்ல வச்சு ஆரி ஒரு காம்படிஷன் நடக்குது நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நவம்பர் முப்பதாம் தேதி நவம்பர் முப்பதாம் தேதி நாம காம்படிஷன் பண்ண போறோம். நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு ஈவெண்ட் நாம பண்ண போறோம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத இப்ப போய் நாங்க ரெண்டு போயிடுச்சா
அங்க பாரு.
எங்க?
அங்க போயிடுச்சு.
அதாவது பேச்சியா
ஐயோ, என் கால் கிட்ட.
என்னென்ன தேவைங்கிறத வந்து இப்ப போய் நம்ம வாங்க போறோம்.
பர்ச்சேசிங் பண்ண போறோம். அப்படி இங்கிலீஷ்ல பர்ச்சேசிங் பண்ண போறோம்.
என்ன ஆமா, என்னென்ன வாங்க போறோம், ஈவெண்ட்டுக்கு தேவையானது என்னது, மிக முக்கியமானது, உங்களுக்கும் நாளைக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள வாங்க, எங்க கூட பின்னாலேயே டிராவல் பண்ணி வாங்க. என்ன வாங்குறோம் என்ன நீங்க நான் பேச விடுறீங்களா? நீங்க வண்டி வண்ட
நீ பேசின வண்டாக பார்க்க இல்லம்மா, வண்டு வந்து ஒண்ணு அட்டாக் பண்ண அதுதான் நான் பார்க்க வேற ஒண்ணும்
என்ன உம் அப்படி இல்லை, இந்த வண்டு தொல்லை ரொம்ப இருக்கு.
இல்ல.
மழைல.
மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தா வராது. சரி, இப்ப மெயின் மேட்ருக்கு வருவோம். என்ன பிற உறவுகள் தவறா நினைக்க போறாங்க.
சரி, சொல்லு சொல்லு.
ஒரு ஒரு விஷயத்த பேசுறோம்னா அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கவனமா பேசணும்.
ம்.
அப்ப அதுல ஒரு மரியாதை இருக்கணும். அதனாலதான் சொல்றேன். இப்போ வந்து அந்த ஈவெண்ட்டுக்கு என்னென்ன வேணும், நம்ம என்னென்ன பண்ண போறோம், இது இதே மாதிரி நீங்க நாளைக்கு ஒரு ஈவெண்ட் நடத்தலாம். சில விஷயங்கள் நான் சொல்லலாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் தெரியாத விஷயங்கள் ஏதாவது என்கிட்ட இருந்து ஒண்ணு உங்களுக்கு ஐடியா தோணலாம். வாங்க போவோம், என்னென்ன பண்றோம், என்ன எங்கெல்லாம் போறோங்கிறத முடிஞ்ச அளவு நாங்க வீடியோ எடுக்கிறோம். சரியா? இல்லைன்னா வீட்டுல வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஓகே, வாங்க வீ வாங்க வீடியோ.
வாங்க, முடிஞ்ச அளவு போய் பார்ப்போம். வந்து வந்துருச்சு
கூட வாங்க.
கிட்ட காமிக்காங்க. எங்க வந்துருக்கோம் தெரியுமா? முதல் ஒரு இடத்துக்கு போனோம், அந்த இடத்துல ஆள் இல்லை, அதனால வந்துட்டோம். திரும்பி போகணும், இந்த வேலையை முடிச்சுட்டு போகணும் இருக்கோம். ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஆரியோக்கு வந்து ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம் காம்படிஷனுக்கு. அது ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு மூணு பேருக்கும் வின் பண்றவங்களுக்கு சர்டிபிகேட்ஸ் எல்லாத்துக்குமே வந்துடும். வின் பண்றவங்களுக்கு வெள்ளி காயின் வாங்கி கொடுக்கலான்னு ஒரு ஐடியா. இது ஜஸ்ட் இந்த இந்த நேரம் ஒரு ரெண்டு நாளா நாங்க யோசிச்சது. ஃபர்ஸ்ட் யோசிக்கல, கேஷ் அவார்டு கொடுத்துருவோம்னு பார்த்தோம். இப்பதான் சரி வெள்ளி காயின் வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு ஐடியால வெள்ளி காயின் வாங்க வந்திருக்கோம், பார்க்க வந்திருக்கோம். ஃபேன் ஓடிட்டு இருக்கு, சத்தம் ஒரு மாதிரி கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், நம்மளுக்காண்டி ஆஃப் பண்ணிட்டாங்க பாத்தீங்களா?
சும்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இருக்குல்ல வெள்ளி காயின்.
ஆஹ் இது வெள்ளி காயின், நல்ல செவ்வக சைஸ்ல இருக்கு. என்ன காயின் நல்லா இருக்கேப்பா.
இது வந்து எத்தனை கிராம்
இது அஞ்சு கிராம்.
இது அஞ்சு கிராம்.
ஓகே, அடுத்து இன்னொரு இடத்துக்கும் போகணும். இதை முடிச்சுட்டு அங்க போகணும். இப்ப பார்ப்போம் ஒன்னொன்னா எது நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம இது பண்ணுவோம், செலக்ட் பண்ணுவோம். சரியா?
இது மூணு தொள்ளாயிரத்தி இருபது இருக்கு. நாலு கிராம் கிட்ட வருது.
வெள்ளி?
ஓகேவா உங்களுக்கு?
அப்படியா?
ம்.
நாலு கிராம் வருதா? இது அஞ்சு கிராம், இது நாலு கிராம் வருது. மூணு கிராம்னா நீங்க ரெண்டு கிராம் இருக்கு, ஒரு கிராம் இருக்கு தனியா ரவுண்டு காயின்.
ஆ ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் காமிங்க.
அது பாக்குறீங்க? ரெண்டு கிராம் பாக்குறீங்களா?
சரி, பார்த்துட்டேன், செலக்ட் பண்ணிட்டேன். நீங்க பார்த்தீங்களா?
நான் அன்னைக்கு வந்து பார்த்து போயிட்டேன்ல.
ஆமா, நீங்க தான் வந்து பார்த்து சொன்னதே.
நீ தான் செலக்ட் பண்ணணும் கடைசியா.
இது வந்து வெள்ளி கடை, வெள்ளி மட்டும் இருக்கிற கடை. என்ன விநாயகர், வெள்ளி விநாயகர் சூப்பரா இருக்காரு பாருங்க.
அடுத்து மணி நேரம் காட்டு.
வெள்ளி விநாயகர் சிலை நல்லா இருக்குல்ல.
ஏம்மா எதுக்கு வந்திருக்கோம்? நீ வரல வெள்ளி கொலுசு.
எனக்கு கொலுசு பிடிச்சிருக்கு பாக்க.
பாப்பா ஒரு ஹாய் சொல்லுங்க பாப்பா சும்மா.
சொல்ல மாட்டேன். ஓகே, சென்னையில வந்துருவேடா. ஹாய், இது பூரா நம்மளுடைய சொந்தங்கள், எல்லாரும் பாத்துக்கோங்க.
வணக்கம்.
ஆமா, இவங்களுக்கு வந்து ஃப்ரீயா நாங்க ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்கோம். உங்களுக்கு வேணா சேலம் வெள்ளி கடைக்கு வாங்க, கோயில்பட்டிக்கு. நல்லா நல்ல ஒரு வெரைட்டிஸ்லாம் இருக்கு, பார்க்கலாம். சூப்பர் சூப்பரா இருக்கு. வாங்கியாச்சு. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஓகே, அடுத்து நான் அடுத்து வாரேன். என்ன கொலுசு எடுக்க வரேன். என்ன இன்னைக்கு வந்து கொலுசு எடுக்க போட மாட்டேன்டாங்க.
கொஞ்சம் கேட்டு நீங்க ஃபோன் பண்ணுங்க நாளைக்கு, மறந்துடாம.
ம்.
ஆச்சு, இன்னும் எடுக்க வேண்டியிருக்கு. அடுத்து அது இன்னொரு வீடியோல பார்ப்போம், சரியா? என்ன எடுத்திருக்கோம் என்னன்னு வீடியோ லாஸ்டா சொல்றோம்.
இப்ப எங்க வந்திருக்கோம்னா டிஜிட்டல் பிளாக்ஸ் அடிக்க வந்திருக்கோம்.
பிளக்ஸ் பிளாக்ஸ்ல பிளக்ஸ் அடிக்கணும்.
பிளக்ஸ் பிளக்ஸ் ஆமா, அதுக்கு உண்டான இதை இது பண்ணிட்டு இருக்கோம். இப்ப என்ன என்ன போர்டு அடிச்சு முடியலையா?
நேத்து நைட்டு வந்தது.
கீயா இருந்துச்சு அப்படின்னா
இல்ல, நேத்து நைட்டு டைம் ஆயிடுச்சு. ஒரு போர்டுக்கு தான் டிசைன் பண்ணி முடிச்சிச்சு. இன்னொரு போர்டுக்கு நேற்று நைட் நைட் ரொம்ப நேரம் ஆனதுனால வீட்டுக்கு போயாச்சு. காலையில வந்திருக்கோம்.
அதுல வேற இன்னைக்கு சடவுன் வேற.
சடவுனு.
அப்படி இருந்தாலுமே அந்த இன்வெர்டரே போட்டு எடுக்காங்க.
ஆனா தம்பி வந்து நம்மளுக்காண்டி அந்த இன்வெர்டர் மாட்டிருக்காங்க, அதுலயே அடிச்சு தரேன் வாங்கன்ட்டாங்க. அதனால அடிச்சுட்டு இருக்கோம். விடிய விடிய நாங்க பண்ணிருக்கோம் பாருங்க.
ஆமா,
டிசைன் பண்றது விடிய விடிய பண்ணிருக்கோம். சும்மா
போர்டு கட்டுறது ரொம்ப ஈஸியா தெரியுது. ஆனா ஒர்க் பண்றது அவங்க மண்டை எப்பா லேப்டாப்ல.
அது அதை ஒர்க் பண்றது அவ்வளோ இது. கண்ணு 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 ரொம்ப போயிடும்.
ஆமா, அடுத்து என்ன வேலை இருக்கு?
அடுத்த வேலை போய் பார்ப்போம். வீடியோ தொடர்ந்து பார்த்து வரட்டும்.
சரி
இப்ப எங்க வந்திருக்கோம்? பிரஸ்ஸுக்கு வந்திருக்கோம். பிரஸ்ஸுக்கு வந்து எப்பவும் நம்ம ஆஸ் யூசுவல் வர பிரஸ்ஸுக்கு தான். சவுண்ட் ஒரு மாதிரி கேட்கும், பைக்கு ஃபேன்லாம் ஓடுது, அதனால சவுண்ட் ஒரு மாதிரி கேட்கும். ப்ரெஸ்ஸுக்கு ஒரு சில விஷயங்கள் அடிக்க கொடுக்க வந்திருக்கோம். அது என்னன்னு வீடியோக்குள்ள வந்து பாருங்க. இப்ப நெக்ஸ்ட் கடைக்கு வந்திருக்கோம். ஏதோ பாட்டு படிச்சு ஏதோ பாட்டு படிச்சுட்டு இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அண்ணாச்சி ஆய் சொல்லுங்க அண்ணாச்சி, டாட்டா காட்டுங்க.
செல்லுல பாட்டு படிக்கணும்,
ஆமா, இப்ப நீ டாட்டா காட்டுமா?
ஹாய்.
பண்ணிக்கோங்க.
இது நம்ம தங்கச்சி, இது நம்ம அண்ணாச்சி.
ஆஹ் அண்ணா எல்லாரும் பாத்துக்கோங்க. கடைக்கு வந்திருக்கோம்.
ஆமா.
அடுத்து ஒண்ணு ஒண்ணு பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து பாத்துக்கிட்டே வாங்க, சரியா?
இப்போ எல்லா பக்கமும் போயிட்டு வந்தாச்சு. நீங்க பார்த்துருப்பீங்க எங்கெல்லாம் போனோம் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னு. ஏன்னா நவம்பர், இப்போ மறுபடியும் சொல்றேன், நவம்பர் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருக்கு, ஆஹ் மூணு நாள் இருக்கு.
மூணு நாள் இருக்கு.
ஆனா இந்த வீடியோ எடுக்கும்போது சொல்றேன், வீடியோ நாளைக்கு தான், ஒரு வெள்ளிக்கிழமை தான் வீடியோ வரும்.
ஆ.
ஆஹ் சனி ஞாயிறு, ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்மளோட ஈவெண்ட் இருக்கு. ஆரி ஒர்க்கர்ஸ்க்குள்ள உண்டான ஒரு நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு ஒன்று பண்றோம். சரியா? இதுக்கு உண்டான எல்லா ப்ராசஸ் வேலையும் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட் அடிக்கிறது, ஷீல்டு வாங்குறது, எல்லாம் பார்த்துட்டோம். இதர வேலைகள் நம்ம பார்க்கற வேண்டிய வேலைகள்லாம் வந்து நானும் அப்பா அப்பாவும் சேர்ந்து ஃப்ளெக்ஸ் அடிக்க கொடுக்கறது, இன்விடேஷன் அடிக்க கொடுக்கறது, அதெல்லாம் அன்னைக்கு போய் பார்த்துட்டோம், முடிச்சிட்டோம். ஃப்ளெக்ஸ் அடிக்க கொடுத்தாச்சு, அப்புறம் வந்து சால்வை எடுத்தாச்சு, எல்லாமே முன்னக்கூட்டி வாங்கி வச்சுக்கணும்னு வச்சாச்சு. இதுல வந்து ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன். எப்படின்னா ஆரி ஒர்க்குக்கும் டெய்லரிங்க்கும் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் தேர்டு மூணு பேர் வர்றவங்களுக்கு ஆரி ஒர்க்லையும் டெய்லரிங்லையும் இதுல மூணு பேர் அதுல மூணு பேர் செலக்ட் பண்ணி யார் பெஸ்டா பண்றாங்கன்னு ஜட்ஜஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வெள்ளி காயின் கொடுக்க போறேன். சரியா? அதுதான் போய் எடுத்துட்டு வந்தேன். பார்த்திருப்பீங்க, வீடியோல பார்த்திருப்பீங்க. வெள்ளி காயின் கொடுக்க போறேன் மூணு பேருக்குமே. அதாவது கிராம் கணக்குல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்க்கு கொஞ்சம் அதிக கிராம், என்னென்ன கிராம்னு அது அடுத்த வீடியோல பாருங்க. அது வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாம் முடிச்சாச்சு, எல்லா வேலைகளும் முடிஞ்சுது. வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இதனுடைய தொடர்ச்சி அடுத்தடுத்து வரும். இப்ப நான் இது இதை இந்த வீடியோ இப்படியே முடிச்சுக்கிறோம். இதுக்கு அடுத்து இதே ட்ரெஸ் தான் இனிமே தான் நான் கிளம்ப போறேன். போய் நம்மளுடைய காலேஜ் எப்படி இருக்கு, அந்த காலேஜ் நல்லா காலேஜ் நல்லா தான் இருக்கு. அந்த நம்ம ஃபங்க்ஷன் நடத்துற ஆடிட்டோரியம் வந்து கிளீன் பண்ணிட்டாங்களா, என்னென்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்களா, என்ன ஏது அப்படிங்கிறத வீடியோக்குள்ள வாங்க, நம்ம போய் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்ப்போம். அது அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோல வரும். அது நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்றேன். இப்போ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுல உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? உம் இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் பாதிக்கு பாதி ஐம்பது பர்சன்ட் நான் அப்படின்னா ஐம்பது பர்சன்ட் அப்பாவி அப்பாவுடைய சப்போர்ட். ரொம்ப ரொம்ப அப்பாவி அப்பா சப்போர்ட் இல்லைன்னா என்னால இவ்வளவு தூரம் பண்ண முடியாது. ஒண்ணு நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு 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 பெண் ஒரு ஆணுக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கான்னு சொல்லுவாங்க. அதே இது ஒரு பெண்ணுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆண் கண்டிப்பா இருப்பாங்க. அது வந்து அப்பாவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், ஹஸ்பண்டா இருக்கலாம். இந்த நாலு பேரை தவிர வேற யாரும் இருக்க வாய்ப்பு இல்லை. சில இடங்கள்ல மேபி ஒண்ணு ரெண்டு மாமா தாத்தா அப்படி இருப்பாங்க. ஆனா எங் எங்கன்னா எனக்கு என்னுடைய ஹஸ்பண்ட், நான் என்ன ஆசைப்பட்டனோ, நான் சிறு பிள்ளையில நான் படிக்கும் போது நான் என்ன ஆக ஆசைப்பட்டனோ அப்போ அது என்னால ஆக முடியல. அதை வேற ஃபீல்டுல, அதாவது அதே ஒர்க் தான், நான் டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அந்த டீச்சர் ஒர்க்லயே வந்து வேற ஃபீல்டு, ஸ்கூல் தான் டீச்சர் கிடையாது, இதுக்கும் டீச்சர் தான் நான் அப்படிங்கும்போது அப்பா அப்பா என்னை அந்த இடத்துக்கு என் ஆசையை நிறைவேற்றி வச்சுட்டாங்க. இன்னைக்கு ஒரு ஈவெண்ட் பண்ண போறேன், தனியா நானே ஒரு நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு ஒண்ணு பண்ண போறேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. கடவுளோட ஆசீர்வாதம், நம்ம உறவுகளோட ஆசீர்வாதம்.
அப்பாவி அப்பாவுடைய சப்போர்ட், என் குழந்தைகளுடைய சப்போர்ட்டும், ரெண்டு குழந்தைங்களும் அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அது அ- அது நான் ரொம்ப நினைப்பேன். அதே போல நம்ம ஜட்ஜஸ், நான் சேர்ந்துருக்கிற ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சப்போர்ட் எனக்கு, சரியா? அதனால ஒரு நல்ல ஒரு நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு அட்டன் பண்ண போறேன். எப்படி என்ன ஏது எல்லாமே ஒன் பை ஒன்னா வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இந்த ரெண்டு நாள் மூணு நாள் வீடியோ வரல, ஆஹ் தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு எடுக்க முடியல, எடிட் பண்ண முடியல. பாப்பா டென்த்து, அதுல வேற அவளுக்கு உடம்பு வேற சரியில்லை. அதுக்கப்புறம் அப்பாவி அப்பாவுக்கு தெரியாது, அவளுக்கு ஆக்டிங் மட்டும் தான் தெரியும், மற்ற வேலை தெரியாது. எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் இதுலயே போயிடுச்சு. அதனால இனி எடுக்க முடியல. இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து பார்ப்போம், சரியா? ஓகே, பாய்.